ஒரு புது அரசியல் நிலைமை உருவாகியிருக்கு. புது ஜனாதிபதி ஒருவர், அனுர திசாநாயக்க ஒரு புது ஜனாதிபதியாக இலங்கையில் புது ஜனாதிபதியாக வந்திருக்கிறார். இதில் நாங்கள் ஒரு வித்தியாசத்தை காண்டிருக்கிறோம். அந்த வித்தியாசம் வந்து கடந்த UNP, Sri Lanka சுதந்திர கட்சி, பொதுஜன முன்னணி, ராஜபக்ச குழு, இது மக்களின் ஒரு 42 43 வீதம் மக்கள் இவங்களை வேண்டாம், ஆட்சி செய்ய இவங்கள் வேண்டாம் என்ற அந்த மெசேஜ் இந்த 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 ஜனாதிபதி தேர்தலில் கொடுத்துருக்கு. அதனால் நாங்கள் அந்த அந்த மக்கள் கொடுத்திருக்கிற அந்த மெசேஜ் நாங்கள் சரியான முறையில் ஒரு அரசியல் அடிப்படையில் நாங்கள் அதை பற்றி நாங்கள் சிந்திக்க வேண்டும். அதனால் அதனாலும் இப்போ 2022ஆம் ஆண்டு நடந்த இந்த அறகலைய போராட்டத்தில் மக்களுக்கு இந்த பழைய முறைமையை வேண்டாம், 225 பேரும் வேண்டாம், மக்கள் அதிகாரம் உள்ள ஒரு புது அரசியல் அமைப்பொண்டு வேண்டும், ஜனாதிபதி முறைமை வேண்டாம், அதே நேரத்தில் மக்களுக்கு இந்த மக்கள் சேர்ந்த ஒரு ஜனநாயகத்தை உருவாக்க வேண்டும், பாராளுமன்றத்துக்கு வெளியாக ஒரு அதிகாரத்தை உருவாக்க வேண்டும், மக்களுக்கு அந்த இந்த ரைட் டு ரிகால் என்ற மாதிரி சில பாராளுமன்ற உறுப்பினர்களோ ஜனாதிபதியோ பிழையாக நடந்து கொள்ளான், பிழையான நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டால் அந்த ரைட் டு கால் என்ற அடிப்படையில் அவங்கள திரும்ப கொண்டு வரத்துக்கான அந்த அதிகாரத்தை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற மாதிரி கருத்துகள் கடந்த போராட்டத்தில் வெளியே வந்தது 2022. அதே மாதிரி அதில் இன்னொன்று வந்தது, அதுதான் இந்த இந்த முதலாளிகளுக்கு கொடுத்திருக்கிற இந்த வரி சலுகைகளுக்கு எதிராக மக்கள் மத்தியில் இந்த செலுத்த முடியாத இந்த வரியை போட்டு மக்கள் மத்தியில் இருக்கிற இந்த தாக்குதலுக்கு எதிரான நடவடிக்கைகளும் எடுக்க வேண்டும். அதுண்டாலும் எங்களுக்கு தெரியும், இப்போ ஜனாதிபதியாக வந்திருக்கிற அனுர திசாநாயக்க வந்த வேலை திட்டம், ஜனாதிபதி தேர்தலில் அவர் மக்கள் மத்தியில் முன்வச்ச வேலை திட்டத்தில் இந்த இந்த மக்களுடைய இந்த அபிலாசைகள் அப்படியே இருக்கே அல்ல, அதுதான் இருக்கிற பிரச்சனை. அதனால் அவருடைய வேலை திட்டத்துக்கு அப்பால போன ஒரு மக்களுண்ட எதிர்பார்ப்பு ஒன்று இருக்குது. மக்களுடைய எதிர்பார்ப்பு இந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுர திசாநாயக்க மக்கள் மத்தியில் முன் வச்ச வேலை திட்டத்துக்கு அப்பால போயிருக்கு. அதனால் நாங்கள் முன்னிலை சோசலிச கட்சின்ற அடிப்படையில் நாங்கள் இந்த இந்த மக்களுண்ட அபிப்பிராயங்களுக்கு, மக்களுண்ட இந்த இருக்கிற அபிலாசங்களுக்கு, அவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு நாங்கள் அதுக்கு சார்பான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் வரும் எதிர்காலத்தில் வரும் போகிற இந்த பொது தேர்தலையும் அதுக்கு அப்பால நடக்கிற அரசியல் நிலைமையிலையும் நாங்கள் நடவடிக்கை எடுக்க தயாராக இருக்கிறோம். அதுதான் எங்களுடைய கருத்து. அதனால இன்னொருக்கு நான் சொன்னால் மக்களின் எதிர்பார்ப்பு இந்த ஜனாதிபதியாக வந்திருக்கிற அனுர திசாநாயக்கின்ற வேலை திட்டத்துக்கு அப்பால போன ஒரு எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்பு நாங்கள் எப்படியாவது பயன்படுத்த வேண்டும். நாங்கள் ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் முன்வச்ச ஒரு வேலை திட்டம் இருக்குது. அதுதான் அவசரமாக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள். அதே மாதிரி நீண்ட கால நடவடிக்கைகள் நாங்கள் மக்கள் மத்தியில் முன் வச்சிருக்கிறோம். அதில் ஒரு புது அரசியல் வாய்ப்பு, மக்கள் சார்பான ஒரு புது வாய்ப்பு. அதே நேரத்தில் அதில் இந்த தேசிய பிரச்சனைக்கு ஒரு நீண்ட கால தீர்வு கொண்டு வர ஒரு தீர்வு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதனால் தான் நாங்கள் இரு சபை என்று ஒரு ரெண்டு பாராளுமன்றத்தை நாங்கள் மக்கள் மத்தியில் முன் வச்சோம். அதே நேரத்தில் சுயாட்சி, தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், மலையக மக்கள் என்ற தேசிய இனங்களுக்கு சுயாட்சி வழங்கக்கூடிய ஒரு புது வாய்ப்பொன்று மக்கள் மத்தியில் கொண்டு வந்து இந்த தேசிய பிரச்சனைக்கு ஒரு நீண்ட கால தீர்வு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் மக்கள் மத்தியில் வச்சோம். இனி அதனால் அதுகளெல்லாம் பயன்படுத்துறதுக்கான மக்கள் போராட்டத்தை நாங்கள் நெடுகலும் கொண்டு வர்றதுக்காக வெறும் போகிற பொது தேர்தலையும் அதுக்கு அப்பால நடக்கிற அரசியல் நிலைமைகளையும் நாங்கள் எங்களுடைய நடவடிக்கைகள் எடுக்க தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னொரு சொல்ல வேண்டும், இந்த கடந்த கட்சிகள், கடந்த ஆட்சி செஞ்ச கட்சிகள், மக்கள் ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி, பொதுஜன முன்னணி, இதுகள் இன்னொருக்கா இந்த மக்களின் தேவைக்கு எதிராக அவங்க இன்னொருக்கா அவங்களுடைய வேலை திட்டங்கள் கொண்டு வர நியமிச்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிரான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் மக்கள் மத்தியில் வைக்க வேண்டும். அதனால் நாங்கள் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்போடு அதை பயன்படுத்துறதுக்காக எங்களுடைய நடவடிக்கை நெடுகலும் எடுக்க தயாராக இருக்கிறோம் என்ற கருத்தை நாங்கள் சொல்ல வேண்டும்.